சண்முக சுந்தரம் அவர்கள் தலைமையுரை ஆற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இவரை மும்முறை அழைத்தால்தான் வருவார் போல, அதனால் மூன்று முறை அழைத்து விட்டோம்.
தவத்திரு நான்காம் குருமகா சன்னிதானங்களை வணங்கி இங்கு வந்திருக்கும் முன்னாள் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும், இந்நாள் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும், முன்னாள் மாணவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் மற்றும் விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தவத்திரு ராமானந்த அடிகளார் உயர்நிலைப் பள்ளியில் பயின்று முன்னாள் மாணவர்கள் தங்களுக்கு கல்வியும் ஒழுக்கத்தையும் நேர்மையும் கற்றுத்தந்த ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக விழாவாகவும், முன்னாள் மாணவர்கள் தாம் படித்த இடத்திலேயே ஒன்று கூடும் விழாவாகவும், அதேபோல் ஆசிரியர்களும் தாங்கள் பணிபுரிந்த இடத்திலேயே நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்தித்து மகிழ்ச்சியுறும் விழாவாகவும் இந்த விழா அமைகிறது. பொதுவாக பணி ஓய்வு பெற்று முதுமை காலங்களில் தங்கள் பணியில் இருந்தபோது நிகழ்ந்த நிகழ்வுகளை நினைத்தும் பேசியும் மகிழ்ச்சி அடைவது இயல்பு. அப்படிப்பட்டவர்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு தாங்கள் பணி செய்த இடத்திலேயே உடன் பணிபுரிந்தோர்களையும் மாணவர்களையும் சந்திப்பது கிடைப்பதற்கு அரியது. இவ்விழாவுக்கு அழைக்க நாங்கள் ஆசிரியர்கள் இல்லங்களுக்கு சென்றபோது முதுமையின் காரணமாக அவ்வளவு தூரம் வர இயலாது என்பதை எடுத்துரைத்த குடும்பத்தார் எங்களுடன் உரையாடிய போது அவர்களுக்கு ஏற்பட்ட பூரிப்பையும் மகிழ்வையும் கண்ட குடும்பத்தார் எப்படியாவது அவர்களை இவ்விழாவுக்கு அழைத்து வருவதாக மனமுவந்து கூறினார்கள். ஒரு சில ஆசிரியர்கள் நடக்கவே இயலாத நிலையிலும் நாங்கள் எவ்வளவோ மறுத்தும் சிறிது தூரம் எங்களுடன் நடந்து வந்து வழி அனுப்பி எங்கள் உள்ளங்களை நெகிழச் செய்தனர். எங்களுக்கு கல்வி ஒழுக்கம் ஊட்டிய ஒவ்வொரு ஆசிரியரையும் தனித்தனியாக கௌரவிப்பதன் மூலம் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இம்மாணவர் சங்கம் மிகச் சிறப்பான முறையில் செயல்பட ஆலோசனைகளை கூறி அனைத்து செயல்பாடுகளுக்கும் உறுதுணையாக இருந்த எங்கள் ஆசிரியர்களான சம்பத்குமார் அண்ணா, மாரப்பன் அண்ணா, சிவலிங்கம் அண்ணா ஆகியோருக்கு மாணவர் சங்கம் மிகவும் கடமைப்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களாக தனது அயராத உழைப்பினால் ஆசிரியர்களின் முகவரியை திரட்டி அவர்களுடன் தொடர்பு கொண்டு இவ்விழாவில் அவர்களை நாம் அனைவரும் காண்பதற்கு உந்து சக்தியாக இருந்த நண்பர் ராஜேந்திரன் அவர்களின் பணி அளப்பரியது.
முன்னாள் மாணவர் சங்கமும் பள்ளிக்கும் அதில் பயிலும் மாணவர்களுக்கும் தொடர்ந்து பல வளர்ச்சி சார்ந்த சேவைகளை செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் மேலும் பள்ளிக்கும் மாணவர்களுக்கும் பணிகளை மேற்கொள்ள நமது குருமகா சன்னிதானங்களின் ஆசியோடும் இன்றைய ஆசிரியர்களுடன் கைகோர்த்து மேலும் பல சிறப்புகளை செய்ய வாருங்கள் என அழைக்கிறேன். முன்னாள் மாணவர்கள் இவ்விழாவுக்கு ஒவ்வொருவரும் ஒரு ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு செயல்படுவது விழா சிறக்க உதவுகிறது. நன்றி, வணக்கம்.